பாருங்க எங்க காட்டிங்களா அவங்க வந்து இந்த மழை பாதிக்கப்பட்டவங்க எங்கேயோ பெஞ்ச மழைக்கு இந்த மக்கள் பலியாயிருக்காங்க இங்கே மழை பெஞ்சுது ஆனா அந்த மழை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மழை இது ஒரு முழுக்க முழுக்க விவசாயத்தைய அடிப்படையா வாழ்வாதாரமா வச்சிருக்கேன் ஒரு கிராமம் நானும் ஒரு அடிப்படையில் ஒரு விவசாயி நான் கேள்விப்பட்டது என்னன்னா இந்த வீடுகளுக்குள்ள தண்ணி நுழைஞ்சது தண்ணி நுழைஞ்சதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் வந்து ஊடகங்கள் காட்டினதெல்லாம் அந்த செய்தி தான் காமிச்சு வந்து பார்த்து அரசியல் தலைவர்களும் நேரடியாக வந்தாங்க அப்படி சாலையில் இருந்துட்டு காரில் இருந்துட்டு அப்படி பார்த்து அதிகாரிகளோடு வந்துட்டு எல்லாம் போயிட்டாங்க எல்லாருமே அதிகாரிகள் எந்த ஏன்னா இந்த ஊரை பற்றி அவங்களுக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியாது அதிகாரிகள் எங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்களோ ஒரு ஒரு சினிமா படப்பிடிப்பு மாதிரி நடத்திட்டு போயிட்டாங்க எல்லாரும் போன பிறகு அங்கே பாருங்கள் மக்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு உடைமை கிடையாது போத்திக்கு போர்வை கிடையாது மார்ப்பு துண்ணி கிடையாது அம்மா சொன்னது மூணு நாளாக லாரி போன அந்த பொடலோடு உட்காந்துருக்கேன் வயசுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க அவங்களுக்கு மார்ப்பு துண்ணி கிடையாது ஒரு ப ப்ளஸ் டூ படிக்கிற அந்த பொண்ணுக்கு புத்தகங்கள்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல அவங்க வளர்த்து ஆடு மாடுகள் காணோம் எல்லாத்தையும் தாண்டி இந்த ஊரில் தான் நான் வந்து என்னுடைய ஊர் பத்துக்கோட்டைங்க அங்கே நான் வெங்காயம் போடுறதுக்கு இங்கே தான் விதை வெங்காயம் தான் வாங்குவோம் ஏன்னால் தமிழ்நாட்டில் வெங்காயத்துக்கு மிக முக்கியமான இடம் அந்த இடம் இங்கே வந்து விளையாத பொருட்களே கிடையாது ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் நிலங்கள் நீங்கள் அதை பார்க்கணும் நீங்கள் ஊடகங்கள் அதை தயவு செஞ்சு காட்டுங்க இது வந்து சகார பாலைவனம் மாதிரி அந்த மணல் மடிப்புகளோட கிடக்கும் எந்த இடத்துல எந்த நிலம் இருக்குது யாருக்கு தெரியல வரப்புகள்லாம் காணாமல் போயிடுச்சு எங்கேயோ இருந்த சேரு சகதி மணல் வந்து கொந்த நிலத்தையும் மூணு அடி நாலு அடி அளவுக்கு நிரப்பி வச்சிருக்கு இந்த நிலங்கள்லாம் என்னைக்கு விளைநிலமா மாறப்போகுதுன்னு எனக்கு தெரியும் மாத்தவே முடியாது ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துதான் எல்லாருக்கும் வந்து முத முத இந்த வெள்ளம் ஒரு ஒரு தண்ணி பார்த்த உடனே பயம் வந்துச்சு மக்களுக்கு அதுல இருந்து தொடர்ச்சியா நான் பாக்குறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இந்த தானிய புயல் நான் இங்கே கடந்து அது ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்து டெல்லியில் கொண்டு போய் அங்கே மாச கணக்கில் கிடந்து நிவாரணங்கள் கேட்டு வாங்கணும் அடுத்து கஜா புயல் வந்துச்சு தொடர்ந்து எத்தனை புயல் வந்தாலும் எங்கள் தலையிலே தான் விடணுமா இந்த கடலூர் மாவட்டம் தான் அவ்வளவு பாதிக்கப்படும் ஏன்னா இங்கே வந்து அஞ்சு ஆறுகள் ஓடு எங்கெங்கேயோ புறப்படுற அந்த ஆறுகள் வந்து கடைசியாக கடலில் கடக்க ஒரு வடிகால தான் இந்த கடலூர் மாவட்டம் எங்கே மழை பெஞ்சாலும் நாங்கள் பாதிக்கப்படுறோம் இப்போ இங்கே வந்த தண்ணி வந்து மழை பெஞ்சு விடவும் சாத்தனூர் அணையிலிருந்து மக்களுக்கு அறிவிப்பு முன்னறிவிப்பு இல்லாமல் விடப்பட்டதால வந்த வினை கொடுமங்கள் என்னுடைய வீட்டுல எங்கிருந்து தண்ணி வரணும் தெரியாம மிரண்டோம் ஒன்பது நாட்கள் மின்சாரம் இல்லாமல் என் வீட்டுக்குள்ள ஆல்ரெடி இருந்தது நான் எடுத்த பள்ளிக்கூடம் படம் ஒன்பதாம் நோட்டு இந்த படங்கள் எல்லாமே நெகட்டிவ் அப்படியே காணாமல் போயிடுச்சு இனிமேல் யாரும் அதை பார்க்க முடியாது இந்த உடமைகள் எல்லாமே போயிடுச்சு நான் வச்சிருந்தேன் எல்லாமே ஏன்னா நான் கொஞ்சம் தொழில் வசதி இருக்கு நான் பழிச்சு வந்துட்டேன் இந்த மக்கள் அங்கேருந்து மேலே வர்றதுக்கு ஒண்ணுமே வழியில்லை இப்ப அரசாங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா தொடர்ந்து நிவாரணங்களை மத்திய அரசுல கேக்குறாங்க அதை வச்சு என்ன செய்கிறாங்க அப்புறம் அது வாங்கினதை வச்சு இவங்க என்ன அந்த நிவாரணமா என்ன கொடுக்குறாங்க நிவாரணம் என்பது அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கறதோட முடியாது அது எவ்வளவு காலத்துக்கு தொடர்போடு இந்த மக்களும் வலிக்குது அஞ்சு கிலோ அரிசிக்கும் ஒரு கோர்வைக்காகவும் எவ்வளவு பேர் பாருங்க நிற்பாங்களா யாராவது இவங்களாம் வந்து உணவிட்ட இந்த உணவுக்குடி மக்கள் தொடர்ந்து இதை செய்துக்கிட்டே இருக்காங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க எங்களை இப்படியே தான் வச்சிருக்க போறீங்களா

அமைச்சர்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம் எங்கேயா என்று சொல்லிட்டு கார் ஏறி போய்கிட்டே இருக்கலாம் யாராவது பத்தி கேள்வி கேட்கறான்னு போவத்தோடு பேசுறீங்க ஏன் எந்த தைரியத்தில் நீங்க பேசுறீங்க உங்க கையில பணம் இருக்கு அரசியல்வாதிகள் வந்து கடைசியா மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க அப்புறம் உங்ககிட்ட காலங்காலமாக பயன்படுத்துகிற பெரியாரும் இந்தியா அண்ணாவும் இருக்காங்க அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் எத்தனை ஆத்து மணலையும் வந்து கொள்ளடிக்கலாம் ஆரே இல்லாமல் சூடு இல்லாமல் செய்யலாம் இருக்கிற மலைகளை வெட்டி எடுக்கலாம் ஏரி குளங்களை திருடலாம் மொத்தத்தையும் வேற என்ன எல்லாத்தையும் அண்ணாவையும் பெரியாரையும் வச்சுக்கிட்டு இந்த தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த மக்களை பிச்சைக்காரர்களை மாத்தாதீங்க நிரந்தரமான ஒரு தீர்வு காணும் அந்த நிரந்தரமான தீர்வு எப்படி காணுவீங்க அதுக்கு திட்டங்கள் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நினைக்கிறேன் இதே தென்மணியாத்த வந்து கரையை பலப்படுத்தணும்னு சொல்லி நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஒதுக்குனாங்க உள்ளே கிடந்த மணலை அழி அப்படியே கரையில் போட்டால் பலப்படுத்தாமல் அதே மொத்தமாக அடிச்சிட்டு போயிடுச்சு அந்த மணல் தான் அங்கே வந்து நிலத்த மூடி இருக்கு அப்போ என்ன திட்டம் என்ன திட்டம் உங்ககிட்ட வச்சிருக்கீங்க பாலம் கட்டினாங்க பதினாறு கோடியில பாலம் அதுக்காக எங்கேயாவது உண்டாங்க அது உலகத்துல கொலை கொலைக்காரன் யாருங்க மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஏமாத்துறவங்க அத்தனை பேர் கொலைக்காரர் உயிரை கொலை பட்றவங்க மட்டும் இல்லை அவங்களுக்குலாம் என்ன தண்டனை இந்த அரசாங்கம் ஏன் அந்த அரசாங்கம் கட்டின பாலம் மட்டும் உடையிலையான்னு கேட்குறாங்க இதான் கேள்வி அவங்க ஒன்று உடைச்சாங்க நாங்கள் ஒன்று உடைக்கிறோன்றதா பதில் அது இல்லை உங்கள் வீட்டை கட்டினீங்கன்னா எப்படி கட்டுறீங்க எப்படி கட்டுறீங்க பார்த்து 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 கட்டுறீங்க உங்களை கட்டணும்னா ஏன் அரசோட பணம்னா அரசு கட்டிடங்கள் எதை எதை பாருங்க ஒரு க ஒரு கையாளத்தாலாம் உழுந்து போடுங்க எல்லாமே பேருக்கு எல்லாமே பேருக்கு பேருக்கு போயிட்டு இருக்கு இது எவ்வளோ காலம் நெடுக்க போக தெரியல என் மக்கள் இதுலேருந்து வெளியே வரணும் ஒரே வழி அவங்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி வந்தா மட்டும்தான் இதுக்கு விடுதலை அது வராத வரைக்கும் ஒண்ணும் இல்லை அப்ப அரசர்கள் இந்த மக்கள் எப்படி வாழறாங்கன்னு பார்த்தாங்க வந்து ஒரு விஷயம் இந்த மக்கள் எப்படி வாழறாங்கன்னு வந்து பார்த்தாங்க எப்படி பார்த்தாங்கன்னு நேரா வரல ஒற்றர்களா மாறு வேடத்துல வந்தாங்க நீங்க அப்படி ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கீங்களா இருபத்தி அஞ்சு முப்பது காரை வச்சுக்கிட்டு வந்து பாக்குறதாங்க மக்கள் எப்படி வாழறாங்கன்னு பாக்குறது முதல்ல வந்து தனித்தனியா பார்க்கணும் முதலமைச்சர் வந்து மக்கள் மகிழ்ச்சியா வரவே இருப்பாங்க தனியா வந்து பார்க்கணும் துணை முதல்முறை வந்தாருன்னா அவரு தனியா வரணும் எங்கேயும் வீட்டுக்கு வந்து யாரையும் கேட்கல நேரா வந்தாங்க ஒரு மண்டபத்துல வந்தாங்க நிவாரணப் பொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாருனேன் இதெல்லாம் இல்ல என்னங்கய்யா நிவாரணம் போதுமான அதாவது இப்ப சென்னையில ஆராயிரம் ஆராயிரம் அங்கு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பல தொழில்கள் ஏதோ பண்ணி பழிச்சுக்கலாம் இங்க இருக்கிறவங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வச்சு என்ன பண்ணீங்க ஒரு சிலிண்டரோட விலை என்னங்க ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சு என்ன செய்வாங்க இதை தயவு செஞ்சு இந்த ஏன்னா அவர் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் எனக்கு முதலமைச்சர் தான் எனக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நான் அவர்கிட்ட தான் நான் கேட்பேன் என் மக்கள் சார்பாக தயவு செஞ்சு அவருக்கு புரிய வைங்க புரிய வைங்க அவர் வந்து கருணை உள்ளம் கொண்டவர்தான் அவர் ஒன்றும் ஒரு ஒரு முரட்டு மனிதர் கல் மனசு கிடையாது இதில் ஒன்று முக்கியமாக கருத வேண்டியது என்னென்னா அரசாங்கம் மத்திய அரசாங்கம் யா ஏதோ ஒன்று வேடிக்கை பார்க்கக்கூடாது மாநில அரசு கேட்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி கேட்குறாங்க அந்த ரெண்டாயிரம் கோடியை கட்டாயம் கொடுக்கணும் கட்டாயம் கொடுத்தே ஆகணும் கொடுக்கணும் ஏமாற்றக்கூடாது ஏன்னா மாநில அரசு அங்கே கொடுக்குற தொகையை தான் நம்பியிருக்கு இந்த முறையாவது இந்த மக்களுக்கு பயன்படுற மாதிரியான திட்டங்களை கொடுங்க இந்த ரெண்டாயிரம் பத்தாது

அந்த சேர அரிச்சவன் அவன் தான் அவனுக்கு சோறு இல்லாம நடு ரோட்ல நிக்கிறான் குடிக்க தண்ணி இல்ல யாரும் வந்து பாக்கல மூணு நாள் அவன் குரல யாருமே கேட்கல அவன் அப்புறம் என்ன செய்வாங்க அதை சொல்லுங்க நீங்க அந்த இடத்துல இருந்தா நீங்க செய்யல இல்லையா உங்களுக்கு மாச சம்பளம் வருதுங்க எனக்கு ஏதோ ஒரு தொழில் இருக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு கூலி வேலை போனாதான் அந்த மக்கள் தான் அதை செஞ்சாங்க அது சரின்னு சொல்றதுக்கு இல்ல அவங்களுடைய கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நடந்துக்கணும் வந்திருக்காங்க